வணக்கம் அன்பர்களே, ஐயனின் மைந்தர்களே. தினம் தினம் kandapuranam என்ற தலைப்பில் முனிவர்கள் கேட்ட கேள்வி என்ற முதல் பகுதியை அனுபவிப்போம் வாருங்கள். மோட்சத்தை கொடுக்கின்ற 7 முக்கியமான திருத்தலங்களில் மிகவும் முக்கியமான நமது தமிழகத்தில் இருக்கும் திருக்காஞ்சிபுரம் எனும் மிகவும் புண்ணியம் பெறும் தலத்தில் பிரம்மதேவனானவர் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்நேரம் அந்த பிரம்மதேவரை காண்பதற்காக சௌனகர் முதலிய முனிவர்கள் வருகிறார்கள். வந்து பிரம்மதேவரிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். என்னது என்றால், பிரம்மதேவரே, கலிகாலம் ஆனது கூடிய சீக்கிரம் மிகவும் விரைவில் பிறக்க இருக்கிறது. ஆகையால் எங்களது மனத்தினை நிறுத்தி தவம் புரிவதற்கு ஓர் இடத்தை எங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்க, திரு பிரம்மதேவரும் தர்பை புற்களை எடுத்து அதை ஒரு வளையமாக சக்கரமாக செய்து அதில் தனது மனதின் சக்தியை புகுற்றி அதை உருட்டிவிட்டார். இந்த சக்கரமானது எங்கு போய் நிற்கிறதோ அந்த இடம், எங்கு போய் விழுகிறதோ அந்த இடத்தில் நீங்கள் தவம் புரியலாம் என்று சொல்கிறார். இதன் உட்கருத்து என்ன? மனதை ஓடவிடுவது. மனமானது எங்கு போய் லயிக்கிறதோ, மனமானது எங்கு போய் நிற்கிறதோ, எப்பொழுது நிற்கிறதோ அப்பொழுதே தவம், தியானம் முதலியவைகளை செய்ய முடியும் என்று சொல்ல அந்த சக்கரத்தை உருட்டி விடுகிறார். அந்த சக்கரமானது வடதேசத்தில் நைமிஷாரண்யம் எனும் இடம் இப்பொழுது மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் போய் விழுகிறது. சக்கரத்திற்கு நிமி என்று பெயர் வடமொழியில். அந்த சக்கரமானது விழுந்த இடம் ஆகையால் அது நைமிஷாரண்யம், விழுந்த காடு. அரண்யம் என்றால் காடு. சக்கரம் விழுந்த காடே நைமிஷாரண்யம் என்ற பெயர் பெற்றது. அந்த காட்டில் முனிவர்களும் அமர்ந்து சிறிது காலம் தவம் செய்து பிறகு வேள்வி செய்வோம் என்று முடிவு செய்து அனைவருமாக வேள்வியை துவங்குகிறார்கள்.
வேள்வி எங்கு நடந்தாலும், வேள்வியாக இருக்கட்டும், திருக்கோயில் திருப்பணிகளாக இருக்கட்டும், திருக்கோயில் கும்பாபிஷேகங்களாக இருக்கட்டும், அல்லது திருமூர்த்திகளது கல்யாண உற்சவம், திருத்தேர் உற்சவம் முதலிய உற்சவங்களாக இருக்கட்டும், எங்காவது நடக்கின்றது என்று கேள்விப்பட்டால் நமக்கு அழைப்பிதழ் வர வேண்டும் என்று காத்திருக்கல் ஆகாது. அது நடக்கின்றது என்று காதில் விழுந்த உடனேயே நாம் அங்கு சென்று நம்மால் இயன்ற உதவி புரிய வேண்டும். நமது தேகத்தினால், நமது உடம்பினால் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கலாம், அல்லது நம்மளால் ஆன பொருள் உதவிகளாக இருக்கலாம், அல்லது அங்கு இந்த விழா நடக்கின்றது போய் தரிசித்து விட்டு வாருங்கள் என்று வாக்கினால் சொல்லக்கூடிய உதவியாக இருக்கலாம். ஒன்றுமில்லை என்றாலும் நாம் அங்கு சென்று அதை தரிசித்து வணங்கிவிட்டாவது வர வேண்டும் என்று தர்மம் கூறுகிறது. ஆகையால் அங்கு சென்று அந்த யாகத்தை, வேள்வியை காண்பதற்காக சூத முனிவர் என்பவர் அந்த யாக வேள்வியின் இடத்திற்கு வருகிறார். இங்கு நாம் அனைவரும் மிகவும் கவனித்து கேட்க வேண்டியதும் சிந்தித்து பார்க்க வேண்டியதும் ஆன தருணமாகும். சூதர் என்பவர் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் அல்லர். அதாவது யாம் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், இந்த சமத்துவம் எனும் விஷயம் என்றோ துவங்கிவிட்டது. இந்த சூதமாமுனிவர் அந்தணர் அல்லர். ஆனாலும் அந்த சூதமாமுனிவரின் பெருமை என்னவென்றால், அந்த சூதமாமுனிவருடைய தந்தைக்கு ரோமஹர்ஷணர் என்று பெயர். அந்த ரோமஹர்ஷணர் வியாச பகவானின் வேதவியாச முனிவரின் நேர் சீடர் ஆவார். அந்த ரோமஹர்ஷணருக்கே 18 புராணங்களையும் கற்றுக் கொடுத்தார் வேதவியாசர். ஜாதி மதம் என்ற பிரிவினை பார்க்காமல் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த ரோமஹர்ஷணரது புதல்வரே இந்த சூதர் ஆவார். அந்த சூதர் வருகையில் வேள்வி செய்து கொண்டு இருந்த அந்த முனிவர்கள் அவரை பார்த்து, அவரை வரவேற்று, அவரை அமர வைத்து, அவரை வணங்கி சூதரிடம் எங்களுக்கு கந்தபிரானை பற்றி கூற வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்பொழுது நாம் என்ன சிந்தித்து பார்க்க வேண்டும்? இந்த பிரிவினைவாதம் அன்று தொட்டு இருந்ததேயாகில் முனிவர்கள், அந்தணர்கள் ஆகிய சௌனகாதி முனிவர்கள் சூதர் எனும் அந்தணர் அல்லாத முனிவரை பார்த்து வரவேற்று வணங்குவரோ அல்லது இருப்பிடம் கொடுப்பரோ? ஆனால் இவர்கள் இருப்பிடம் கொடுத்து வணங்கி தங்களுக்கு அறியாத விஷயத்தை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்றனர் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்றிலிருந்தோ பிரிவினை என்பது இல்லை, பிரிவினை என்பது இல்லவே இல்லை என்று நான் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அவரிடம் என்ன கேட்கின்றனர் முனிவர்கள் என்றால், கந்தபிரான் என்று ஒரு தெய்வம் இருக்கின்றது, அந்த தெய்வம் எதற்காக பிறந்தது, அந்த தெய்வத்திற்கு 6 முகங்கள் உள்ளன என்று நாங்கள் கேள்விப்பட்டுள்ளோம். எதற்காக அந்த தெய்வத்திற்கு 6 முகங்கள், அவர் பிறந்து என்னவெல்லாம் செய்தார் என்று அவருடைய வரலாற்றை முழுமையாக எங்களுக்கு கூற வேண்டும் என்று சூதமாமுனிவரை கேட்டார்கள் என்ற இந்த முதல் பகுதி, முனிவர்களின் கேள்வி என்ற இந்த முதல் பகுதியை நாம் இன்று கேட்டு அனுபவிக்கின்றோம். நாம் பெற்றுக்கொண்டிருக்கும் பெறப்போகும் அந்த கந்தபிரானின் அருளை அனைவரும் பெறுவதற்காக தயவு கூர்ந்து இந்த சேனலின் லிங்கை நீங்களும் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலில் இருக்கும் கந்தபுராணம் எனும் பிளேலிஸ்டை ஓப்பன் செய்து அதை விடாமல் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியது. அதில் இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்தால் தினம் தினம் நாம் கூறும் இதில் பதிவேற்றம் செய்யப்படும் ஆடியோ நோட்ஸை கேட்கலாம். அதன் மூலமாக கந்தபுராணம் கேட்கலாம். இது அனைவருக்கும் போய் சேருவதற்கும் அனைவரும் கந்தபிரானின் அருளை பெறுவதற்கும் இந்த லிங்கை, இந்த சேனலை உங்களது நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் கந்தபிரானின் அருள் ஆசி கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா.